வணக்கம். மேஷ ராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டிற்கான பலன்களை பார்க்க போகிறோம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ராசியாக வருவதுதான் மேஷம். இந்த மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை கம்பீரமான தோற்றத்தையும் பரந்த மனப்பான்மையும் கொண்டவர்கள். அவர்களுடைய உள்ளம் என்பது மிகவும் உறுதி வாய்ந்ததாக இருக்கும். உற்சாகமாக இருப்பார்கள். மற்றவர்களையும் உற்சாகப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அமைதியாக இருப்பதோ மனச்சோர்வுடன் இருப்பதோ இவர்களுக்கு பிடிக்காது. மற்றவர்கள் அப்படி இருந்தாலும் இவர்களுக்கு பிடிக்காது. அற்புதமான குணத்தை கொண்ட இவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கிறது. தெய்வ வழிபாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டம் அதிகரிக்கும். காரணம், இவர்கள் பிறவியிலேயே ஆன்மீகவாதிகள் இல்லை. அதேபோல் ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்து தனியாக தானே செய்து அதனால் பலன் பெறக்கூடிய அம்சம் இவர்களுக்கு அதிகமாக உண்டு. பெற்றோர்களிடம் மிக இணக்கமான உறவு இருக்கும். அவர்களிடம் அன்பாக இருப்பார்கள். பெற்றவர்களுக்கு இந்த பிள்ளைகளால் நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய தெளிவான எண்ணங்கள் குடும்பத்தில் உங்கள் மேல் பலருக்கும் மரியாதை கொண்டு வரும்படி இருக்கும். எல்லோரும் உங்களிடம் மரியாதையாக இருப்பார்கள். நட்பு பாராட்ட வேண்டும் என்று நண்பர்கள் ஆசைப்படுவார்கள். பெரியவர்களிடம் எப்பொழுதும் ஒரு மரியாதையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை தரம் இந்த 2024ஆம் ஆண்டில் கண்டிப்பாக உயரும். காரணம், 8ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு உங்களுடைய நேர்மைக்கு மிகப்பெரிய பரிசை தரப்போகிறது. நெடுநாட்களாக உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் மனதில் வாட்டி கொண்டிருக்கும். அதேபோல் உடல் உபாதைகளில் சிக்கியிருந்தீர்கள் என்றால் அதிலிருந்து எல்லாம் விடுபடக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு அடிக்கடி வரும். லாபகரமான முதலீடுகளை செய்து நல்ல வருமானத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவனாலும், கணவனாக இருக்கும் பட்சத்தில் மனைவியாலும் மிகப்பெரிய ஏற்றம் உங்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. அதே நேரத்தில் தியானம், யோகா போன்ற விஷயங்களை செய்து உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பீர்கள். சகோதர சகோதரிகளுக்கு தேவையானதை செய்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். குழந்தைகள் உங்களால் மிகப்பெரிய ஏற்றத்தை காணப்போகிறார்கள். அயல்நாடு கடந்து படிப்புக்காக உங்கள் குழந்தைகள் செல்லக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டம் இருக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் உயர் அதிகாரிகளில் உங்களை பாராட்டி மகிழ்வார்கள். சம்பள உயர்வை தந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள். உங்களுடைய பெரும்பாலான விருப்பங்கள் இந்த ஆண்டில் நிறைவேறிவிடும். அன்றாட பணிகளில் சிறு சிறு குறைகள் ஏற்பட்டாலும் கூட வெற்றி என்பது உங்களுக்குத்தான். நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் கடன் விஷயத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். காரணம், மன நிறைவு என்பது உங்களுக்கு அதிகம் தேவைப்படக்கூடிய காலகட்டம், அதிகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் லாபமாகவே எல்லாமே உங்களுக்கு நடக்கும். வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை கூட ஒரு சிலர் பெற்று நிரந்தர வாடிக்கையாளர்களாக அவர்கள் உங்களுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் முயற்சி செய்தால் கல்வியில் உங்களுக்கு முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். அதிக மதிப்பெண்களை தேர்வில் பெற முடியும். உயர் வகுப்புகளுக்கு செல்ல அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே நேரத்தில் பள்ளி சுற்றுலா பயணங்கள் என எங்கேயாவது சென்று மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி தருவார். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் வேலைக்கு செய்யும் பெண்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படும். திருமணம் தடைப்பட்டு வந்த பெண்களுக்கு திருமணம் முடிவாகி உங்களை மகிழ்ச்சியில் தள்ளும். உடல் நலத்தில் மட்டும் சிறு சிறு உபாதைகள் ஏற்படும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அதை சரி செய்து கொள்ளுங்கள். எந்த ஒரு சிறு பாதிப்பு இருந்தாலும் உடனே மருத்துவரை நாடுவது மிகவும் நல்லது. அதே நேரத்தில் இந்த நட்சத்திர பலன்கள் வரிசையில் பார்த்தோமானால் அஸ்வினி, பரணி, கிருத்திகை இவர்கள் எல்லோருக்குமே நல்ல பலன்கள் இருக்கிறது. ஒரு முறைக்கு பல முறை பல விஷயங்களை செய்து பாராட்டை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தரிசித்து வாருங்கள். எல்லா விதமான நல்லதும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அற்புதமான ஒரு ஆண்டு தான் மேஷராசி அன்பர்களுக்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.